திருப்பத்தூர்ல முகிலன் என்ற ஒரு மாணவன் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பள்ளியோட கிணத்திலேயே வந்து பிணமாக மீட்கப்பட்டிருக்காரு சார். இது என்ன ஆச்சு? இது பின்னாடி என்ன நடந்திருக்கு?
திருப்பத்தூர் நாட்றாம்பள்ளிக்கு அருகே இருக்கிற கொத்தூர் கிராமத்தை சேர்ந்த சின்னத்தம்பி தம்பதியினருக்கு ஒரே கடைசி 1ஆம் தேதியிலிருந்து பள்ளிக்கு வரல அப்படிங்கிறத பள்ளி நிர்வாகம் அவருடைய பெற்றோர்களுக்கு தகவல் கொடுக்கிறது. ஆனாலும் கூட பள்ளி வளாகத்தை சுத்தமாக வைத்திருப்பது, பள்ளி வளாகத்திற்குள் நடப்பட்டிருக்கிற கன்றுகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது என்று சனி ஞாயிறுகளில் அவர்களுக்கு சிறப்பு வேலையை கொடுக்கும். மோட்டார் எந்த சூழலில் இருக்கிறது, அதனுடைய சுவிட்சுகள் எப்படி இருக்கிறது, ஒயர்கள் எவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் கண்காணிப்பதற்காகவே அவருடைய அப்பாவும் அவங்க அம்மாவும் பள்ளிக்கூடத்துக்குள்ளே வந்து அதெல்லாம் போய் பார்த்துருக்காங்க.
ம். ஓ! இதுக்கு முன்னாடியே அவங்க பார்த்துருக்காங்க. ம்.
அந்த கிணறுடைய மேல் பரப்பில் கம்பி வலைகளால் பின்னப்பட்ட மூடுதளம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
அதில் பூட்டு போடப்பட்டிருக்கு.
ம்.
தம்பியை காணவில்லை, 2 நாட்களாக காவல்துறை உற்றார் உறவினர்கள் தேடுகிறார்கள்.
ம்.
எதற்கு மோட்டார் போடுகிற கிணத்தில் போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்ட்டு போய் பார்த்துருக்காங்க. அங்கே தண்ணீரில் மிதந்திருக்கு. பள்ளி மற்றும் கல்லூரி வளாகங்களில் மாணவர்கள் படுகொலை செய்யப்படுவதை தடுத்து நிறுத்துங்கள் என்று கள்ளக்குறிச்சி கனியாமூர் ஸ்ரீமதி மரணத்திலிருந்து நாம் கூப்பாடு போடுகிறோம். இப்போ அப்படி கொள்ளையடிக்கிற விஷயத்தில் ஏதோ ஒரு இடத்துல குளறுபடி தம்பி முகிலனுக்கு தெரிந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இங்கே பாலியல் சீண்டல்களில் 2 பேர் ஈடுபட்டிருக்காங்க.
ம்.
இங்கே பாலியல் சீண்டல்களில் 2 பேர் ஈடுபட்டிருக்காங்க.
ம்.
விக்டர் ஜோசப் அப்படிங்கிற 2 பேர் அவங்க ஃபாதர்ஸ்.
ஓகே.
இவர்கள் பாலியல் சீண்டல்களில் அவ்வப்போது ஈடுபட்டிருப்பதை இன்றைக்கு தம்பி முகிலனுடைய சகோதரி நளினி அவர்கள் வெளிப்படையாகவே பேசுகிறார்.
ம்.
தம்பியினுடைய உடலில் தீக்காயங்கள் இருப்பதாகவும் மண்டையின் பின்புறம் கம்பியால் அடித்த காயங்களும் ரத்தம் வடிந்த நிலையில்தான் கிணற்றுக்குள் பிணமாக மிதந்திருக்கிறார்.
ம்.
தம்பியை இழுத்து கொண்டு வந்து போட்டார்களா, அல்லது அங்கே வைத்து அடித்து கிணற்றிலே தள்ளிவிட்டார்களா, இல்லை அவனே வந்து தற்கொலை செய்து கொண்டானா? தற்கொலை செய்து கொண்டான் என்னால் எப்படி பூட்டப்பட்டிருக்கும்?
ம். இத பத்தி அந்த பள்ளி நிர்வாகம் எந்த மாரியான விஷயம் சொல்றாங்க சார்?
இதுவரை திறக்கலை. இன்னைக்கு வந்து பள்ளி வந்து மூடப்பட்டிருக்கு, விடுமுறை விடப்பட்டிருக்கு பள்ளிக்கூடத்துக்கு. நான் என்ன சொல்றேன்னா, இங்கே இந்த பள்ளி நிர்வாகமும் காவல்துறையும் கூட்டு சேர்ந்திருக்கிறது இந்த கொலை.
ம்.
இப்போ தம்பி முகிலன் விஷயத்துல பார்த்தீங்கன்னா தடயம் மறைக்கப்பட்டிருக்கு.
ம்.
யாரை கேட்டு போய் கிணத்துக்குள்ள பணத்தை தூக்குனாங்க? தம்பியை காணவில்லை என்று பள்ளி நிர்வாகம் பெற்றோர்களுக்கு தகவல் கொடுத்தது கைபேசி வழியாக. யார் கொடுத்தது?
ம்.
அவன் காணாமல் போன நேரத்திலிருந்து எவ்வளவு நாள் கழித்து கொடுத்தார்கள்? எத்தனை மணி நேரம் கழித்து கொடுத்தார்கள்?
ம்.
ஏன் காலதாமதப்படுத்தினார்கள்? இது எப்படின்னே தெரியல. ஸ்ரீமதி மரணத்திலையும் சிசிடிவி ஃபுட்டேஜ் வேலை செய்யலை.
எங்க?
இப்போ தம்பி முகிலனுடைய இறப்பில் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ்கள் இயங்கலைன்னு சொன்னால் இது யார் எழுதுகிற திரைக்கதை?
வணக்கம் சார்.
வணக்கம்
சார். திருப்பத்தூர்ல முகிலன் என்ற ஒரு மாணவன் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பள்ளியோட கிணத்துலேயே வந்து பிணமாக மீட்கப்பட்டிருக்காரு சார். இது என்ன ஆச்சு? இது பின்னாடி என்ன நடந்திருக்கு சார்?
திருப்பத்தூர் நாட்றாம்பள்ளிக்கு அருகே இருக்கிற கொத்தூர் கிராமத்தை சேர்ந்த சின்னத்தம்பி தம்பதியினருக்கு ஒரே கடைசி பிள்ளை.
ம்.
ஏற்கனவே 4 பெண் குழந்தைகள் இருக்கிறது.
ம்.
நளினி, சூர்யா உள்ளிட்ட 4 பெண் குழந்தைகள். தம்பி முகிலன் டோமினிக் சாவியோ மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் அரசு உதவி பெறும் பள்ளியில் படிச்சுக்கிட்டு இருந்தார்.
ம்.
1ஆம் தேதியிலிருந்து பள்ளிக்கு வரலை அப்படிங்கிறத
ம்.
பள்ளி நிர்வாகம் அவருடைய பெற்றோர்களுக்கு தகவல் கொடுக்கிறது.
ம்.
அவர்கள் காவல்துறையிலே பதிவு செய்கிறார்கள், குழந்தையை காணவில்லை. 11ஆம் வகுப்பு படிக்கிற மாணவன் கல்லூரியில் பள்ளிக்கூடத்தினுடைய விடுதியிலேயே தங்கி படிக்கிறான்.
ம்.
விடுதியில் படிக்கிற மாணவர்களுக்கு சிறப்பு பாடப்பிரிவுகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட பள்ளி வளாகத்தை சுத்தமாக வைத்திருப்பது,
ம்.
பள்ளி வளாகத்திற்குள் நடப்பட்டிருக்கிற கன்றுகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது என்று சனி ஞாயிறுகளில் அவர்களுக்கு சிறப்பு வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
அதிலே தம்பி முகிலன் அவர்களுக்கு மோட்டார் போடுகிற வேலையை கொடுத்திருக்கிறார்.
ம்.
அவன் தான் தினந்தோறும் போய் மோட்டார் போட்டு அங்கே இருக்கிற நீர்த்தேக்க தொட்டியில் நீரை நிரப்புவதை வழக்கமாக வைத்திருக்கிறான். இந்த விடயத்தை கூட அவருடைய தந்தையார் சின்னத்தம்பியிடம் வந்து சொல்லியிருக்கிறார்.
ம்.
நான் மோட்டார் போடுகிற வேலையை பார்க்கிறேன் இங்கே சனி ஞாயிறு, தினந்தோறும் நான் தான் மோட்டர் போடுவேன். மோட்டார் எந்த சூழலில் இருக்கிறது, அதனுடைய சுவிட்சுகள் எப்படி இருக்கிறது, ஒயர்கள் எவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதெல்லாம் கண்காணிப்பதற்காகவே அவருடைய அப்பாவும் அவங்க அம்மாவும் பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்து அதெல்லாம் போய் பார்த்துருக்காங்க.
ம். ஓ! இதுக்கு முன்னாடியே அவங்க பார்த்துருக்காங்க. ஆ.
அந்த நீர்த்தேக்கம் ஆழ்துளை கிணறு, இங்கேருந்து தண்ணி எடுத்து மேலே டேங்கில் நிரப்பி பள்ளிக்கூடத்துக்கு பயன்படுத்தப்படுவதை வழக்கம்.
ம். ம்.
அந்த கிணறு வந்து கிட்டத்தட்ட 63 அடி ஆழம் கொண்ட ஒரு கிணறு.
ம்.
அந்த கிணத்துல வந்து ஊறுகிற தண்ணீரை மோட்டார் மூலமாக இறைக்கப்பட்டு பள்ளி வளாகம் கன்றுகளுக்கு, மரங்களுக்கு மற்றும் கை கழுவ, குடிப்பதற்கு எல்லாமே அந்த தண்ணியை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த கிணறுடைய மேல் பரப்பில் கம்பி வலைகளால் பின்னப்பட்ட மூடுதளம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
அதில் பூட்டு போடப்பட்டிருக்கு.
ம்.
தம்பியை காணவில்லை. 2 நாட்களாக காவல்துறை உற்றார் உறவினர்கள் தேடுகிறார்கள்.
ம்.
எதற்கு மோட்டார் போடுகிற கிணத்தில் போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்ட்டு போய் பார்த்துருக்காங்க. அங்கே தண்ணீரில் மிதந்திருக்கான்.
ம்.
நேற்று 3ஆம் தேதி நேற்று காலையில் அவருடைய அந்த உடல் தண்ணீரில் மிதப்பதை அந்த முழுக்கால் சட்டை யூனிஃபார்மோட மேல் சட்டையை இடுப்பிலே பெல்ட்டு மாட்டிய நிலையில், காலிலே ஷூ போட்ட நிலையில் அவன் பிணமாக கிடந்திருப்பதை பெற்றோர்கள் மற்றும் உற்றார் உறவினர்கள் காவல்துறையும் கண்டுபிடித்திருக்கிறது.
ம்.
நாம் தொடர்ச்சியாக பேசி வருகிறோம்.
ம்.
பள்ளி மற்றும் கல்லூரி வளாகங்களில் மாணவர்கள் படுகொலை செய்யப்படுவதை தடுத்து நிறுத்துங்கள் என்று கள்ளக்குறிச்சி கனியாமூர் ஸ்ரீமதி மரணத்திலிருந்து நாம் கூப்பாடு போடுகிறோம்.
ம்.
அரசு பள்ளிகள் கூட பாதுகாப்பற்ற பள்ளிக்கூடங்கள் இல்லை என்றாலும் கூட அங்கே பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். ஆனால் தனியார் கல்வி நிறுவனங்களில் தரிகட்டு திரிகிறது இந்த கல்விக்கூடங்கள்.
ம்.
அதுவும் அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்களில் நடக்கிற மோசடிகளுக்கு அளவே இல்லை. பள்ளியில் விடுதி இருக்கிறது. விடுதியில் தங்கி படிக்கிற மாணவர்களுக்கு உண்டு உறைவிட பள்ளி என்று சொல்லுகிறார்கள். அவர்கள் விடுதியிலே தங்குவதற்கு பாய், தலையணை, போர்த்தி கொள்ள போர்வைகள், சோப்பு, ஷாம்பு,
ம்.
குளியல் சோப்பு தனியா என்று ஒரு பெரிய புள்ளியை கணக்கிடுவார்கள். 300 பேர் மாணவர் விடுதியில் படிக்கிறார்கள் என்றால் 600 பேரை கணக்கு காட்டுவார்கள்.
ம்.
ஏனென்றால் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 600 பேருக்கு அரசாங்கத்திடமிருந்து நிதியை பெற்றுக்கொள்வார்கள்.
ம்.
கொள்ளையடிப்பது தான் இவருடைய நோக்கம். இப்போ அப்படி கொள்ளையடிக்கிற விஷயத்தில் ஏதோ ஒரு இடத்துல குளறுபடி தம்பி முகிலனுக்கு தெரிந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இங்கே பாலியல் சீண்டல்களில் 2 பேர் ஈடுபட்டிருக்காங்க.
ம். ம்.
விக்டர், ஜோசப் அப்படிங்கிற 2 பேர் அவங்க ஃபாதர்ஸ்.
ஓகே.
இவர்கள் பாலியல் சீண்டல்களில் அவ்வப்போது ஈடுபட்டிருப்பதை இன்றைக்கு தம்பி முகிலனுடைய சகோதரி நளினி அவர்கள் வெளிப்படையாகவே பேசுகிறார்.
ம். ம்.
அப்போ அங்கே தம்பியினுடைய உடலில் தீக்காயங்கள் இருப்பதாகவும் மண்டையின் பின்புறம் கம்பியால் அடித்த காயங்களும் ரத்தம் வடிந்த நிலையில்தான் கிணற்றுக்குள் பிணமாக மிதந்திருக்கிறான்.
ம். ம்.
பூட்டிய கிணற்றுக்குள் எப்படி முகிலன் பிணமாக கிடக்க முடியும்?
ஆமா.
சரி, காவல்துறைக்கு தகவல் கொடுத்ததற்கு பிறகு தடய அறிவியல் துறை வந்து சோதனை செய்திருக்க வேண்டும்.
ம்.
அந்த பூட்டு எப்படி பூட்டியிருக்கு, அந்த பூட்டை திறந்தவனுடைய கைரேகை பூட்டிலே பதிவாயிருக்கும், அதை தூக்குகிற போது கைரேகை பதிவாயிருக்கும்.
ஆமா. ம். ம்.
தம்பியை இழுத்து கொண்டு வந்து போட்டார்களா, அல்லது அங்கே வைத்து அடித்து கிணற்றிலே தள்ளி விட்டார்களா, இல்லை அவனே வந்து தற்கொலை செய்து கொண்டானா? தற்கொலை செய்து கொண்டான் என்னால் எப்படி பூட்டப்பட்டிருக்கும்?
ம்.
இப்படி பல்வேறு கேள்விகள் இன்றைக்கு நமக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. 11ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவன், அந்த குடும்பத்திற்கே ஒரே பையன், 4 பெண் குழந்தைகள், எல்லாம் 4 அக்காக்கள், இவன் தான் கடைசியாக பிறந்திருக்கான். அப்போ அவங்களுக்குள்ள எவ்வளவு கனவு இருந்திருக்கும் அவருக்கு. தன்னுடைய ஒற்றை பிள்ளையை வளர்ப்பதற்கு அவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பார்கள். 4 பெண் குழந்தைகளுக்கு அப்புறம் ஒரு பையன் பிறப்பான்னு எவ்வளவு பெரிய கனவு கண்டிருப்பாங்க. 4ம் பொட்ட பிள்ளையா போச்சு, கடைசியாக பிறக்கிறது ஆம்பளை பிள்ளையா இருக்காதான்னு அவ்வளவு கனவோடு தானே அவங்க குழந்தையை பெற்றிருப்பாங்க. அந்த வாரிசுக்கு ஒரு குழந்தை இருந்ததையும் இன்றைக்கு இந்த அயோக்கியர்கள் கூட்டம் படுகொலை செய்திருப்பதாக தகவல்கள் கிடைக்கிறது.
இதை பத்தி அந்த பள்ளி நிர்வாகம் எந்த மாதிரியான விஷயம் சொல்றாங்க சார்?
இதுவரை திறக்கலை. இன்னைக்கு வந்து பள்ளி வந்து மூடப்பட்டிருக்கு, விடுமுறை விடப்பட்டிருக்கு பள்ளிக்கூடத்துக்கு. நான் என்ன சொல்றேன்னா, இங்கே இந்த பள்ளி நிர்வாகமும் காவல்துறையும் கூட்டு சேர்ந்திருக்கிறது இந்த கொலை அப்படிங்கிற தகவலை நான் சொல்லலை. அங்கிருந்து கிடைக்கிற தகவல் அந்த சகோதரிகள் கொடுக்கிற பேட்டிகளிலிருந்து நாம் பார்க்க முடிகிறது. அப்படி என்றால் ஏற்கனவே கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதியினுடைய மரணத்தில் மிகப்பெரிய கலவரம் பள்ளி நிர்வாகத்தால் உருவாக்கப்பட்டு பள்ளி தீக்கிரையாக்கப்பட்டது எதனால் என்றால், அங்கே இரத்த காயங்கள் இருக்கிறது, அதையெல்லாம் தடயங்களை அழிக்க வேண்டும் என்பதற்காக தீ வைத்து கொளுத்தினார். அதுதான் கலவரத்திற்கு காரணம் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் அதை திட்டமிட்டு பள்ளிக்கூட நிர்வாகமே வந்து அந்த கலவரத்தை தூண்டியது. இல்லைன்னா அங்கே கருமருந்துக்கு என்ன வேலை? அதனால் கேட்டால் கருஞ்சீரகம் என்று மறைத்தார்கள். இப்போ தம்பி முகிலன் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா தடயம் மறைக்கப்பட்டிருக்கிறது. யாரை கேட்டு போய் கிணத்துக்குள்ள பணத்தை தூக்குனாங்க? யார் வந்து தூக்கணும்? தடய அறிவியல் துறை வந்திருக்கணுமா இல்லையா?
ஆமா.
பரிசோதனை செஞ்சிருக்கணுமா இல்லையா? எப்படி ஒரு மாணவன் பள்ளிக்கூடத்தில் விடுதியில் தங்கி படித்தவன் பூட்டப்பட்ட கிணத்திற்குள் தற்கொலை செய்து கொண்டிருப்பான்? இந்த கேள்விகளுக்கு அங்கே இருக்கிற வட்டாட்சியர் அல்லது காவல்துறை என்ன பதில் சொல்ல இருக்கிறது? கல்வி அதிகாரிகள், முதன்மை கல்வி அதிகாரிகள் இதை முழுமையாக ஆலோசனை செய்தார்களா? முழுமையாக இந்த விடயத்தை வீடியோ எடுத்து பதிவு செய்தார்களா என்கிற கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். தொடர்ச்சியாக பள்ளிகளில் இது போன்ற மாணவர்களுடைய படுகொலை ஆதிக்க அல்லது அதிகார வர்க்கத்தால் நடைபெறுகிறது என்றால் எவ்வளவு காலம் பொறுத்திருக்க முடியும் என்பதை மக்கள் மன்றத்தில் நான் வைக்க விரும்புகிறேன். காரணம், இந்த அரசு பதவியேற்ற 4 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 6000த்திற்கு மேற்பட்ட படுகொலைகள் நடந்திருக்கிறது. நான் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் மதுரையில் ஒரு பையனை இப்போ வெட்டிட்டான், தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அப்ப தினந்தோறும் மரணங்கள், அந்த தினந்தோறும் மரணங்கள் என்பது கொடூர அபாயகரமான மரணங்களாக இருக்கிறது. இப்ப இந்த பூட்டு திறந்தவன் கைரேகையை கண்டுபிடிச்சாச்சானா இல்லை. எந்த தடயங்களும் செய்யாமல் பிரேத பரிசோதனை அறிக்கைக்கு திருப்பத்தூருக்கு கொண்டு போயிருக்காங்க. திருப்பத்தூருக்கு கொண்டு போனால் அங்கே இந்த மாதிரி முழு பிரேத பரிசோதனை கூடம் இல்லை. அது ஒரு மாவட்ட தலைமையிடம் தனக்கு.
அவர்கள் இப்பொழுது என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, கேஎம்சி வேலூருக்கு அவனுடைய உடலை கொண்டு சென்றிருக்கிறார்கள். ஏன்? தடயங்களை மறைப்பதற்காகவா? எந்த மருத்துவர்களை நியமித்திருக்கிறார்கள்? அது வீடியோ எடுக்க வாய்ப்பு இருக்கிறதா? எந்தெந்த இடங்களில் காயம் என்பதை சரியாக கணக்கிட முடியுமா? ஏன்னா நான் இந்த கேள்வியெல்லாம் நான் வைப்பதற்கு காரணம், ஏற்கனவே ஸ்ரீமதியினுடைய மரணத்தில் மூடி மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து கொண்டே இருக்கிறோம். அங்கே ஏற்பட்ட சந்தேகங்கள் இந்த தம்பி முகிலன் அவர்களுடைய கொலையிலேயே நான் வைக்க விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, காவல்துறை கண்காணிப்பாளர் மரியாதைக்குரிய சியமலாதேவி அவர்கள் இதை வந்து விசாரணை செய்வதாக நம்மளுக்கு தகவல் வருகிறது. மரியாதைக்குரிய காவல்துறை கண்காணிப்பாளர் சியமலாதேவி அவர்களுக்கு மெத்த பணிவோடு வைக்க வேண்டுகிற வேண்டுகோள், நீங்கள் தடய அறிவியல் துறையை பயன்படுத்தாதது எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை உருவாக்குகிறது. ஒன்று, தம்பியை காணவில்லை என்று பள்ளி நிர்வாகம் பெற்றோர்களுக்கு தகவல் கொடுத்தது கைபேசி வழியாக. யார் கொடுத்தது? அவன் காணாமல் போன நேரத்திலிருந்து எவ்வளவு நாள் கழித்து கொடுத்தார்கள்? எத்தனை மணி நேரம் கழித்து கொடுத்தார்கள்? ஏன் காலதாமதப்படுத்தினார்கள்? இது விசாரணைக்குள்ள வரணும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஒன்று, சக மாணவர்களை விசாரிக்க வேண்டும். இது ஏதோ கடந்து போற தூரம் அல்ல. ஒரு மாணவன் என்பது எத்தனையோ தலைமுறைகளை உருவாக்குகிற ஒரு தவ புதல்வன். அவனை இன்னைக்கு அடித்து கிணற்றுக்குள் போட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது என்றால் இந்த ஆட்சியாளர்களை நாம் எப்படி குறை சொல்வது என்று எனக்கே தோணவில்லை. பள்ளி நிர்வாகம் தவறு செய்திருக்கிறது என்று தான் நான் கருதுகிறேன். இப்போ பள்ளி நிர்வாகத்துக்கு சம்பந்தப்பட்டவர்களை உடனடியாக விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும். அவர்களை தப்பித்து விடக்கூடாது. ஏன்னா இந்த தனியார் அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் கல்லூரிகள் இருக்கிறதே, கோடிக்கணக்கான ரூபாயை ஒவ்வொரு ஆண்டும் கொள்ளையடிக்கிறார்கள். அரசாங்க பணத்தை கொள்ளையடிக்கிறார்கள். அதில் அமைச்சர் வரை கட்டிங் போகிறதாகவும் நம்மளுக்கு செய்தி இருக்கிறது. மயிலாப்பூரில் வந்து ஒரு பள்ளிக்கூடத்திலேருந்து அவ்வளோ அடையாறு ஒரு அதே போல் அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடங்கள், மயிலாப்பூர், டி நகர் போன்ற பகுதிகளில் இயங்கக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கோடிக்கணக்கான முறைகேடுகள் நடப்பதாக தொடர்ச்சியான தகவல்கள் நம்மளுக்கு வந்த வண்ணம் இருக்கிறது. அந்த மேனேஜ்மெண்ட் என்ன செய்யும்னா, அவங்கள யாரை கை காட்டுதோ அவங்க தான் அங்கே டீச்சராக இருக்க முடியும். அவங்களுக்கு அங்கே பிடிக்கலைன்னு சொன்னால் அந்த டீச்சர்களை வந்து என்ன செய்வாங்கன்னா, எங்கே வேணாலும் தூக்கி போட்டு பழி வாங்குவாங்க. அதை யார் கல்வி அமைச்சரே கேட்க முடியாது. ஆக அந்த லெவலுக்கு இருக்கிற இந்த இதில் சிசிடிவி ஃபுட்டேஜ் வேலை செய்யலை. இது எப்படின்னே தெரில. ஸ்ரீமதி மரணத்துலையும் சிசிடிவி ஃபுட்டேஜ் வேலை செய்யலை.
எங்க
இப்போ தம்பி முகிலனுடைய இறப்பில் இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜில் இயங்கலைன்னு சொன்னால் இது யார் எழுதுகிற திரைக்கதை?
ம்.
யார் இதை திட்டமிட்டு மூடி மறைக்கிறார்கள்? இப்போ யாரை ஏமாற்றுகிறது இந்த காவல்துறை அல்லது வருவாய்த்துறை நிர்வாகங்கள் என்று நான் கேட்க விரும்புகிறேன்.
ம். இப்போ இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன மாதிரி முறைகளை நம்ம பின்பற்றணும்?
முதல்ல அங்கே இருக்கிற கண்காணிப்பகம் நியமனம் செய்யப்பட வேண்டும்.
ம்.
ஒரு பள்ளிக்கூடத்தை கண்காணிப்பதற்கு ஒருவரை நியமிக்க வேண்டும். அவர் யார் பக்கமும் லஞ்சங்களை வாங்கி கொண்டு வேலை செய்துவிடக்கூடாது.
ம்.
தனியார் பள்ளிகளை கண்காணிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய குழுவை உருவாக்க வேண்டும். ஏன் அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு நமக்கு தெரியலை. இந்த பள்ளிகள் வந்து காசு கொடுக்கறதுனால அதெல்லாம் கண்டுக்காமையே அரசாங்கம் இருக்கா என்கிற கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன்.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு எல்லா இடத்துலையுமே பேரங்கள் பேசப்படுது. தான் பள்ளிக்கூடம் 100% வாக்கு மதிப்பெண் வாங்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் பண்ணுகிற தில்லாலங்கடி மோசடிகள்லாம் நிறைய.
ம்.
8ஆம் வகுப்புலேயே 10ஆம் வகுப்பு பாடத்தை படிக்க வச்சுருவான்
ஆமா.
இல்லையா? திருத்துகிற அதிகாரிகள், பேப்பரை திருத்துகிற ஆசிரியர் பெருமக்கள் அங்கே பணம் பல லட்சங்களை அவர்கள் வந்து பரிமாறிக்கொள்ளுகிறார்கள் என்றெல்லாம் நமக்கு செய்திகள் வருகிறது என்றால், இந்த தனியார் பள்ளிகள் மட்டுமல்ல, அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் தீவிர கண்காணிப்பு பிரிவிற்குள் தமிழக கல்வித்துறை கொண்டு வர வேண்டும்.
ம். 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 ம்.
அரசாங்க பள்ளிக்கூடங்கள் முறையாக நடைபெறுகிறதா என்பதை கண்காணிப்பதற்கு முதன்மை கல்வி அதிகாரி இருந்தாலும் முதன்மை கல்வி அதிகாரி உள்ளிட்டவர்களை கண்காணிப்பதற்கு ஒரு குழுவை போட வேண்டும்.
ம்.
ஏன்னா இது சாதாரண விடயம் இல்லை. எல்லா பள்ளிகள்லையும் இன்னைக்கு மரணங்கள் எளிதாக நடக்கிறது என்றால், அதுவும் வளரும் பிள்ளைகளை, பச்சிளம் குழந்தைகளை இவர்கள் படுகொலை செய்கிறார்கள் என்றால், காலம் இதற்கு என்ன தீர்வு சொல்லப் போகிறது என்பதை நான் மக்கள் மன்றத்தில் வைக்க விரும்புகிறேன்.
ம்.
அது மட்டுமல்ல, தம்பி முகிலன் அவர்கள் கடைசியாக வீட்டுக்கு வந்து 11 நாள் ஆகிறது.
ம். ம்.
அவன் 11 நாட்கள் அன்னைக்கு கிளம்பும்போது அவங்க அக்கா கிட்ட பேசிட்டு தான் போகிறான். நான் லீவு வரும்போது நான் அப்படியே மாமா வீட்டுக்கு போகிறேன், மாமா என்னைய கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, நான் போயிட்டு தான் நான் ஊருக்கு வருவேன்னு சொல்லிட்டு போனேன்.
ம்.
எப்படி பிணமாக கிணற்றுக்குள்ள மிதப்பான்?
ம்.
அங்கே பள்ளிக்கூடம் வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ரிக்டாக இருக்குன்னு சொன்னால் வந்து அப்போ அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளும் ஏதோ நிகழ்கிறது.
ம். ம்.
என்னை பொறுத்தவரை தம்பி முகில் அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் ஒளிந்திருக்கிறது ஒன்றுதான். ஒன்று காதல் விவகாரம், இல்லை காம விவகாரம்.
ம். ம்.
இது ரெண்டின் அடிப்படையில் தான் தம்பி முகிலன் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்கிற வலுவான சந்தேகத்தை நான் மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்க விரும்புகிறேன்.
Okay sir. உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி சார்.
நன்றி.